அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வைகாசி மாதத்தோட பௌர்ணமி, வியாழக்கிழமை 23/5/2024 நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, வைகாசி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். ரிஷப மாதம் அல்லது மாதவ மாதம் அப்படின்னு நம்ம வைகாசி மாதத்தை குறிப்பிடுவோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விசேஷங்களுமே நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணுங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இன்னைக்கு பௌர்ணமி திதி, அதுலேயும் வியாழக்கிழமை வந்திருப்பதால குபேர பௌர்ணமி அல்லது குருவார பௌர்ணமி அப்படின்னு நம்ம இதை அழைக்கலாம். பொதுவாக இந்த பௌர்ணமி தினத்துல குலதெய்வ வழிபாடு, அம்பிகை வழிபாடு அல்லது சக்தி வழிபாடு இதையெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்ம எந்த தெய்வத்திற்கு, அந்த பெண் தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு முழு பலன்களை தரும். ஏன்னா பூரண பிரகாசமாக வானத்தில் நாம் பார்க்கக்கூடிய அந்த முழுநிலவு சாட்சாத் அம்பிகையின் பிரகாசமான முகத்தையே குறிக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. பூரண சந்திரன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் இல்லையா, சந்திரனோட சகோதரி தான் லக்ஷ்மி தாயார். அதனால சந்திர சகோதரியாக அந்த மகாலட்சுமி தாயை தான் நம்ம வானத்துல பார்க்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்று நாம் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளுமே சாதா நாட்களில் செய்வதை காட்டிலும் 2 மடங்கு 3 மடங்கு நன்மையை தரக்கூடியது. அந்த வகையில் நாம் இன்று இரவு உறங்குவதற்கு முன்பு செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தண்ணீர் வழிபாடு என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கெல்லாம் பணம் கையிலே தங்க மாட்டேங்குது, அதே மாதிரி தங்க நகை என்கிட்ட சேரவே மாட்டேங்குது, தங்கம் சேருகின்ற யோகமே என்கிட்ட இல்லை, என்னுடைய தங்கம் எல்லாம் அடமானத்தில் இருக்குது, அல்லது நான் தங்க நகை வாங்கணும்னு நினச்சாலும் என்னால் வாங்க முடியல, நான் என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பணமும் தங்கமும் உங்களிடம் சேருவதற்கு நீங்க செய்ய வேண்டிய மிக மிக அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாட்டை உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வங்கள், அம்பிகையோ சக்தியோ வராகியோ லக்ஷ்மியோ சரஸ்வதியோ பார்வதியோ, எந்த பெண் தெய்வங்கள் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பெண் தெய்வங்களை மனசுல நினைச்சிட்டு இந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை இன்று இரவு நீங்க உறங்க போறதுக்கு முன்பு பூஜை அறையில வையுங்க. மறுநாள் காலையில இந்த தண்ணீரை நீங்க உங்க வீடு முழுக்க பீரோ எல்லா இடத்துலையும் தெளிக்கணுங்க. இன்று இரவு இந்த தண்ணீர் வழிபாட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முதல் முக்கியமான பொருள் கண்ணாடி டம்ளரு, அதில் சுத்தமான தண்ணீர் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன்னா கண்ணாடி டம்ளர் மற்ற பொருட்களை காட்டிலும் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை உடனடியாக கிரகித்து கொள்ளும். அதே மாதிரி தான் தண்ணீர். ஏன்னா நம்ம தண்ணீரை பற்றி பல பதிவுகளில் உங்ககிட்ட நான் ரொம்ப தெளிவாக விலாவரியாக நான் சொல்லியிருக்கிறேன். அதனால நம்ம மீண்டும் அதை பற்றி பேச வேண்டாம். ஸோ தண்ணீரை மட்டும் நீங்கள் முக்கால் இது எடுத்துக்கோங்க. அல்லது இது இல்லை அப்படின்னா நீங்கள் செராமிக்கு, மண் இதெல்லாம் வந்து அடுத்ததாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். நான் வந்து இங்கே 5 பொருள் வச்சிருக்கிறேன். இது ஐந்தையும் சேர்த்தால் ரொம்ப நல்லது. ஆனால் இந்த அஞ்சும் எல்லார்கிட்டேயும் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. 2 பொருட்கள் அவசியம் நீங்கள் சேர்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள் ஒரே ஒரு சிட்டிகை இந்த தண்ணீரில் சேருங்க. இந்த வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செஞ்சால் கூட போதும். அது வந்து நாம் மேக்சிமம் அந்த டைமில் செஞ்சால் கூட போதும். இப்போ சில பேர் 10 மணிக்கு தான் நான் பதிவை பார்க்குறேங்க, நான் இந்த நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை இன்று அந்த குபேர நேரத்துன்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மாலை 5:30லேருந்து 8 மணி வரை அந்த குபேர காலத்தில் நீங்கள் இந்த பணமும் தங்கமும் நம்மிடம் வந்து மேலும் மேலும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக செய்வது அப்படிங்கிறது முழு பலனை உங்களுக்கு தரும். 2 முக்கியமான பொருட்கள், மஞ்சள் பொடி 1, இந்த 5 ரூபாய் நாணயம் 1. இதை மட்டும் நீங்கள் தண்ணீரில் போட்டால் போதும். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ஆனால் மஞ்சள் தூளும் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் போடணும். ஏன் 5 ரூபாய் நாணயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று குபேர பௌர்ணமி. குபேரருக்கு உரிய 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் இந்த தண்ணீரில் போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் பூஜை அறையில் விளக்குலாம் ஏற்றி வச்சுருப்பீங்க. அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு இந்த தண்ணீரை வந்து உங்கள் கைகளில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எனக்கு வந்து வறுமை அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. எப்படி வந்து நிலா பிரகாசமாக வானத்தில் இருக்குதோ அதே மாதிரி அம்பிகையின் அருளால் என்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும், என்னிடம் அளவற்ற செல்வமும் தங்கமும் வந்து சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கலாம். உங்களுக்கு பிடித்த அம்பிகையோட நாமத்தை நீங்கள் உங்கள் மனசில் உச்சரிக்கலாம். ஓம் வாராகியே போற்றி, ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி, ஓம் கருமாரியே போற்றி அப்படின்னு எந்த பெண் தெய்வங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களுடைய பெயரை நீங்கள் எவ்வளோ முறை உச்சரிக்கணும்னாலும் உச்சரிக்கலாம். ஸோ நம்ம இதை மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம். அடுத்து இந்த ஒவ்வொரு பொருளாக சேர்த்துடலாம். இப்போது நம்ம இந்த தண்ணீரில் முதல்ல 5 ரூபாய் நாணயத்தை போட்டுடலாங்க. அடுத்தது வெள்ளி பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா வெள்ளி பொருள் போடுங்க, அல்லது இது ரெண்டும் மட்டுமே போதுமானது. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் நிற மலர்கள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். வெள்ளி, அதுக்கப்புறம் தங்கம், ஏதாவது ஒரு சின்ன கம்பல், திருகாணி, ஒரு டாலர் எது வேணாலும் நீங்கள் போடலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் போட வேண்டியது மஞ்சள் நிற பூக்கள். குருவுக்கு மிகவும் உரிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதனால் மஞ்சள் நிற பூக்கள் இருந்துச்சுன்னா போடுங்க. ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி வரதால குரு பகவானோட ஆசியோடையும் குபேரர் ஆசியோடையும் நம்ம இந்த வழிபாடை செய்யும் பொழுது நிச்சயமாக பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது அபரிமிதமாக நமக்கு ஏற்படும். இப்போ இதை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் இருந்து எந்த இடத்துல இருந்து பார்த்தா நல்ல வெளிச்சம், நில ஒளி ரொம்ப பிரகாசமாக இருக்குமோ, முதல்ல நீங்கள் பூஜை அறையில் வேண்டிட்டு, இதற்கு வந்து நேரம்லாம் கிடையாது, இவ்வளோ நேரம் நீங்கள் வேண்டணும் அப்படின்லாம் கிடையாது. பூஜை அறையில் ஒரு 2 நிமிடம் கண்களை மூடி உங்களுடைய பிரார்த்தனையை இந்த தண்ணீர்கிட்ட சொல்லுங்கள். அதே மாதிரியே நில ஒளிக்கு கீழே அமருங்கள். ஒரு 2 இருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை, அதாவது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வேண்டும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு என்ன வேணாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். எனக்கு வந்து அவசரமாக 2 லட்சம் வேண்டும், அல்லது எனக்கு வந்து என்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு நான் வந்து ஒரு 15 சவரன் சேர்க்கணும், அது வந்து நிச்சயமாக நிறைவேறணும், அதற்கு தகுந்த சூழலை உருவாக்கி கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த நில ஒளி இதில் படணும். அப்பையும் நீங்கள் உங்களுடைய வலது கையில் இதை வச்சுட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு திரும்பவும் இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையிலேயே வச்சிடலாம். இதை மூடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த தண்ணீர் வந்து திறந்த நிலையிலேயே இருக்கலாம். காலையில் வரைக்கும் திறந்த நிலையிலே இருக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து எடுத்து உங்களுடைய வீடுல எல்லா இடத்துலையும் தெளிங்க. ஈவன் நீங்கள் நிலைவாசலில் 2 சைடும் கூட கொஞ்சம் தெளித்து விடலாம். தண்ணீரை எல்லா இடத்துலையும் தெளித்து விடுங்க. 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க, பணம் சேர்க்குற இடத்துல வச்சுக்கோங்க. அதை மாதிரி தங்கம் வெள்ளி அவற்றையும் நீங்கள் அவங்க எந்த இடத்துல எடுத்தீங்களோ அந்த இடத்துலயே நீங்கள் வச்சுடுங்க. இதை நீங்கள் ஒரு முறை செய்யுங்க. தொடர்ந்து ஒரு 3 பௌர்ணமிகள் இதை செஞ்சு பாருங்க. தங்கமும் பணமும் உங்களிடம் சேருவதை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.